வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏழு ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த மாதிரி பெருந்தொகையான காணிகள் வந்து வாரது குறைவு. இந்த காணி வந்து மொத்தமாக வந்து ஏழு ஏக்கர் காணி இருக்குது. இந்த காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரண்ட் வசதி இருக்குது. ஒரு சின்ன ரூம் ஒன்று கட்டியிருக்குது இனம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஏக்கரில் வந்து இந்த காணிக்குள்ளே தென்னை இருக்குது. காணியை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கிரீட் தூண் போட்டு கம்பியால் வந்து அடைச்சிருக்குது. காணிக்குள்ளே அக்கம் பக்கங்களில் வந்து வீடுகள் இருக்குது, ஆக்கள் இருக்கிறினம். அதாவது கிட்டத்தட்ட மூன்று ஏக்கர் வந்து இதில் வந்து ஃபுல்லாகவே தென்னை தான் இருக்குது. நூற்றி ஐம்பது தென்னை வந்து வச்சிருக்கிறார். பெரிய ஒரு கட்டுக்கிணறு ஒன்று இருக்குது. இருபத்தி நாலு மணித்தியாலம் தண்ணி இறைச்சி கொண்டே இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான கட்டுக்கிணறு உண்டு. தண்ணி வந்து எப்பயுமே வற்றாத அளவுக்கு ஒரு பெரிய கட்டுக்கிணறு ஒன்று இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது கிளிநொச்சி ஏ நைன் வீதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் அல்லது ஏழு கிலோமீட்டர் தூரம் இருக்கும் இந்த இடத்துக்கு வாரத்துக்கு. தென்னை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமான தென்னை மரங்கள்லாம். இந்த காணியோட விலை என்று பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கரும் எண்பது லட்சம் ரூபா சொல்றார் காணியினுடைய உரிமையாளர்.
மேற்கொண்டு நீங்கள் கதைச்சி பேசி எடுக்கணுமெண்டா இதில் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நான் மேலதிக தகவல்களை உங்களுக்கு சொல்கிறேன். அதோட ஓனரோட நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கிணறுடைய பெரிய நல்ல விட்ட கிணறு பாருங்கள், நல்ல தண்ணி நிற்கிது, கிட்டத்திலே தண்ணி நிற்கிது. இந்த காணிக்கு கொஞ்சம் தள்ளி அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது, மலையாளபுர குளம் ஒன்று சொல்லி சொல்கிறது. அந்த குளம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மூன்று ஏக்கருக்கு வந்து நூற்றி ஐம்பது தென்னை வச்சிருக்கு. இது ஒரு பண்ணை அமைப்பதற்கு ஒரு உகந்த காணியாக கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. இதோட விலையும் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அவ்வளோ விலை அவர் சொல்ல இல்லை, குறைவாக தான் சொல்கிறார். நாங்கள் மேற்கொண்டு கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணிக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஒரு ஏக்கர் காணி ஒன்று இருக்குது. அவரும் வந்து இந்த கா அந்த காணி வந்து விற்க இருக்கிறார். ஆகவே நீங்கள் வந்து அந்த காணியை வந்து எடுத்து இந்த காணியோட இணைச்சு கொள்ளலாம். அதில் ஒரு ஏக்கர் இருக்குது. ஆகவே மொத்தமாக எட்டு ஏக்கராக நீங்கள் இந்த இடத்துல இந்த காணியை வா வாங்கி கொள்ளலாம். இந்த வேலி அடைச்சிருக்கு பாருங்கள். இதுக்கு அங்கால உள்ள அந்த ஒரு ஏக்கர் காணியை அந்த உரிமையாளர் கொடுக்க போகிறார். அந்த காணியுடைய விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் ரூபா சொல்கிறார். நீங்கள் வந்து அதையும் வேணுமெண்டா சேர்த்து இந்த காணியோட எடுத்து இணைச்சி கொண்டீங்கன்னா ஒரு பெரிய காணியாக வரும் இந்த காணி. ஆடு மாடுகள் ஏதாவது கோழி பண்ணைகள் அந்த மாதிரி செய்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான இடம் உண்டு. பக்கத்தில் குளமும் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணி பாட்டுறேன் பாருங்கள், ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது.
இந்த காணியுடைய மேலதிக தகவல்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இதில் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க, நான் உங்களுக்கு மேலதிக தகவல்கள் தாரேன். இது போன்று உங்களுடைய காணிகளையும் விற்கிறதுக்கு வந்து நீங்கள் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்தலாம். நாங்கள் வந்து விளம்பரப்படுத்தி விற்று தருவதற்கு தயாராக இருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது எங்கள் நிலம் வந்து, அதை ஃபாலோ பண்ணுங்கள். டிக்டாக் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.